12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.1இல் 9ஆம் கணக்கு பார்க்கலாம். 17 மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணி செங்குத்தான சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து விலகிச் செல்லும் வீதம் வினாடிக்கு 5 மீட்டர் எனில், ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும்போது, ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது அதன் உச்சி என்ன வீதத்தில் கீழ்நோக்கி இறங்கும் என்பதை காண்க. எந்த வீதத்தில் ஏணி சுவர் மற்றும் தரை ஆகியவற்றால் உருவாகும் முக்கோணத்தின் பரப்பளவு மாறுகிறது என கேட்கப்பட்டுள்ளது. வரைபடம் ஒன்று வரைஞ்சிடலாம். இது சுவர், தரை, அதாவது அடிப்பக்கம். இதன் மீது சாய்த்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏணி. ஏணியின் நீளமானது 17 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை குறிச்சிடலாம். ஏணியின் நீளமானது 17 மீட்டர். செங்குத்தான சுவரில் சாய்க்கப்பட்டுள்ளது. ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து விலகிச் செல்லும் வீதம், அடிப்பக்கத்தை எக்ஸ்ன்னு குறிப்பிடலாம், உயரத்தை ஒய்ன்னு குறிப்பிடலாம். இந்த எக்ஸின் மதிப்பானது 8 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இது நகரக்கூடிய வீதமானது, அடிப்பக்கத்தில் ஏணி நகரக்கூடிய வீதம் dx by dt ஆகும். dx by டிடியின் மதிப்பானது 5 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் உள்ளது. இது ஒய்யின்னா இந்த ஒய்யின் மாறுபாட்டு வீதம் அப்படிங்கிறது dy by டிடியாக அமையும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் x equal to 8, dx by dt equal to ஒரு 5 மீட்டர் பர் வினாடி என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, அதன் உச்சி என்ன வீதத்தில் கீழ்நோக்கி இறங்கும். அப்போ முதல் சப்டிவிஷனில் நம்ம கணக்கிட வேண்டியது dy by டிடியின் மதிப்பு தான் கணக்கிடணும். dy by டிடியின் மதிப்புகள் கணக்கிடுவதற்கு பித்தாகரஸ் தேற்றத்தை நம்ம பயன்படுத்தலாம். பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் பொழுது இது ஒரு செங்கோண முக்கோணத்தை ஏற்படுத்துகிறது. செங்கோண முக்கோணத்தில் அடுத்துள்ள பக்கம் இந்த வேணால் இசட்டுன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம ஏணியின் நீளத்தை. இப்போ பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் பொழுது கர்ணம் இசட்டு, கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். மற்ற இரு பக்கங்கள் எக்ஸு மற்றும் ஒய், அப்போ x square plus y square. இந்த இசட்டின் மதிப்பானது 17 என கொடுக்கப்பட்டுள்ளது. 17 ஸ்கொயர் சமம் எக்ஸின் மதிப்பு 8, 8 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் மட்டும்தான் தெரியாது. இப்போ இந்த நிபந்தனையிலிருந்து ஒய்யின் மதிப்பு கணக்கிடலாம். 17 பெருக்கல் 17 289, 8 8 64 ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். இருபுறமும் சமன்பாட்டை மாற்றி அமைக்கும் பொழுது 64 ஒய் ஸ்கொயர் சமம் 289. ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு plus 64 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 64ன்னு ஆகும். ஒய் ஸ்கொயரின் மதிப்பானது 9 மைனஸ் 4 5, 8 மைனஸ் 6 2, 2 அப்படியே இருக்கும். ஒய் ஸ்கொயரின் மதிப்பு 225. ஒய்யின் மதிப்பானது வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது 15. ஒய்யின் மதிப்பு 15 மீட்டர் ஆகும்.
சப்டிவிஷன் 1. சப்டிவிஷன் 1ல் நம்ம என்ன கணக்கிடணும் அப்படின்னா ஒய் கணக்கிட்டுட்டோம். டிஒய் பை டிடியின் மதிப்பு தான் நமக்கு தெரியணும். டிஒய் பை டிடியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இதே பித்தாகரஸ் தேற்றத்தையே பயன்படுத்துகிறோம். அதாவது x square plus y square சமம் இசட் ஸ்கொயர். தெரிந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். அதை பிரதியிடுவதற்கு முன்னாடி x square plus y square, z ஸ்கொயரின் மதிப்பு என்னது? 17, 17 ஸ்கொயரு. வகையிடலாம். டிஐ பொறுத்து சமன்பாட்டை வகையிடும் பொழுது, டிஐ பொறுத்து வகையிட கிடைக்கக்கூடிய மதிப்பு 2x dx by dt plus ஒய்யையும் டீயை பொறுத்து வகையிடும் பொழுது dy 2y பெருக்கல் டிஒய் பை டிடி. மாறிலி மதிப்புங்கிறதுனால இது பூஜ்ஜியம் ஆகிடும். இரு மதிப்புகளையும் இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 2 பெருக்கல் dx by dt plus y பெருக்கல் டிஒய் பை டிடி, ஒய் பெருக்கல் டிஒய் பை டிடி சமம் 0. ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப 0 பை 2ங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். X into dx by dt plus y into dy by dt சமம் 0. மதிப்புகளை பிரதியிடுவோம். எக்ஸின் மதிப்பு 8, டிஎக்ஸ் பை டிடி என்பது 5, ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு தான் நம்ம 15ன்னு கணக்கிட்டுருக்கிறோம், அதை பிரதியிடலாம். டிஒய் பை டிடி தான் தெரியாது, பெருக்கல் டிஒய் பை டிடி சமம் 0. அப்போ 15 டிஒய் பை டிடி, 8 5 40, ப்ளஸ் 40 வலதுபுறம் போகிறப்ப மதிப்பு மைனஸ் 40ன்னு ஆகும். டிஒய் பை டிடியின் மதிப்பு பெருக்கல்ல இருக்கக்கூடிய மைனஸ் 15 வலதுபுறம் போகிறப்ப வகுத்தலில் வந்துடும். 40 பை 15, 8 5 40, மூவஞ்சு 15. டிஒய் பை டிடி மதிப்பானது மைனஸ் 8 பை 3. கீழே இறங்கக்கூடிய வீதம் தான் கேட்டிருக்குது. அப்போ எதிர்குறியில் இருக்குது. மேலிருந்து கீழ் இறங்குறதுனால எதிர்குறியில் தான் இருக்கும். நம்ம அதனுடைய வீதம் அப்படிங்கிறப்ப ப்ளஸ்லேயே கூட எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஏணி கீழ் நோக்கி இறங்கும் வீதம் 8/3 மீட்டர் பர் வினாடி ஆகும். இனி இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் நம்ம கணக்கிட வேண்டியது எந்த வீதத்தில் ஏணி, சுவர் மற்றும் தரை ஆகியவற்றால் உருவாகும் முக்கோணத்தின் பரப்பளவு மாறுபடுகிறது என கேட்கப்பட்டுள்ளது. முக்கோணத்தின் பரப்பிற்கு உண்டான நிபந்தனை, முக்கோணத்தின் பரப்பு ஏன்னேது எடுத்துக்கலாம். 1/2 பெருக்கல் பேஸ் இன்ட்டு ஹெச், அடிப்பக்கம் பெருக்கல் உயரம். இந்த இடத்துல ஏ இப்படியே இருக்கட்டும். 1/2 பெருக்கல் பி மற்றும் ஹெச்சுக்கு பதிலாக எக்ஸ் மற்றும் ஒய்ன்னு பிரதியிடலாம். பி அடிப்பக்கமானது எக்ஸ், உயரமானது ஒய். இதையும் டிஐ பொறுத்து வகையிடலாம். டிஐ பொறுத்து சமன்பாட்டை வகையிடும் பொழுது மதிப்பானது டிஐ பொறுத்து வகையிட dA by dt, dA by dt 1/2 பெருக்கல் x into dy by dt plus இதே போல் ஒய் அப்படியே இருக்கட்டும், எக்ஸை வகைப்படுத்திக்கலாம், y into dy by dt என்பது சமன்பாடு ஆகும். மதிப்புகளை பிரதியிட்டு இதில் ஒன்று டிஏ பை டிடியின் மதிப்பை கணக்கிடலாம். 1/2 பெருக்கல் எக்ஸின் மதிப்பானது என்ன? 8. டிஒய் பை டிடியின் மதிப்பானது -8/3ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ஒய்யின் மதிப்பு 15, டிஎக்ஸ் பை டிடியின் மதிப்பானது 5. சுருக்கலாம். 1/2 பெருக்கல் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 8 8 64/3, 15 பெருக்கல் 5இன் மதிப்பானது 75. சுருக்கும் பொழுது 1/2 பெருக்கல் -24 ப்ளஸ் 75 பெருக்கல் 3இன் மதிப்பானது 225 பை பகுதி மதிப்பானது 3. சுருக்கும் பொழுது 1/2 பெருக்கல் 225இல் 64 கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 161/3. எது கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே 161 பகுதியில் தொகுதியில் 2 3 6, 6ஆல் அடிச்சிட்டோம் அப்படின்னா 2 6 12, மீதி 4 41, 6 6 36, 41 36 கழிச்சிட்டோம்னா மீதம் 5, 50, 50இல் 8 6 48, மீதம் 2 0, 20இல் 3 6 18, மீதம் 2 0, அதே 3 3 3ன்னு எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். கணக்கிட வேண்டியது டிஏ பை டிடி தான். 26.83 83. தேர்ஃபோர் கணக்கிட வேண்டிய பரப்பளவு மாறும் வீதம், பரப்பளவு மாறும் வீதமானது 26.83 மீட்டர் பர் வினாடி ஆகும். Thank you.